நாமக்கல்லில் வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அளவிலான தொழில்முறை தரவரிசை குத்துச்சண்டை போட்டிகள் நடைபெற உள்ளதாக குத்துச்சண்டை புரமோஷன் சங்க பொதுச் செயலாளர் முகமது அலி தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இளம் குத்துச்சண்டை வீரர்களையும் ஊக்குவிக்கும் விதமாகவும் தமிழக குத்துச்சண்டை வீரர்களை சர்வதேச அளவிலான போட்டிகளில் பங்கு பெறும் விதமாகவும் நாமக்கல்லில் வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய அளவிலான தொழில்முறை தரவரிசை குத்துச்சண்டை போட்டிகள் நடைபெற உள்ளதாகவும் இப்போட்டிகள் பதினெட்டு வயது முதல் முப்பது வயது வரையிலான வீரர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் பதினாறு விதமான எடை பிரிவுகளில் போட்டிகள் நடைபெறும் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், இப்போட்டிகளில் ஹரியானா, டெல்லி, ராஜஸ்தான், மணிப்பூர், கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தார்.
We Rajinikanth, professional boxer. நாங்கள் இப்போ முகமது அலி பாக்ஸிங் ப்ரொமோஷன் அப்படின்ற குத்துச்சண்டை ப்ரொமோஷன் மூலயமா தமிழ்நாட்டில் முதன் முறையாக நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு ப்ரொஃபஷ்னல் மேட்ச், அதாவது தொழில்முறை குத்துச்சண்டை போட்டி நாங்கள் நடத்த இருக்கோம். வருகிற பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நாமக்கல்லில் மேட்ச் நடத்த போகிறோம். அதாவது இந்த மேட்சோட நோக்கம் அப்படி என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் அதிக அளவிலான ப்ரொஃபஷனல் பாக்ஸர்ஸை உருவாக்குறது. வடநாட்டுக்குள்ளேயும் மற்ற ஊர்லேயும் நிறைய ப்ரொஃபஷனல் மேட்சஸ் நடந்துகிட்ருக்கு. அதை தமிழ்நாட்டிலையும் நடத்தணும். தமிழ்நாட்டு பாக்ஸர்கள் வெளியே பல மாநிலங்களுக்கும் வேர்ல்டு லெவல்லையும் பெரிய பேர் வாங்கணும், அவங்களோட நேம் வெளியே தெரியணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்தோட இந்த மேட்சை வந்து நாங்கள் எங்கள் ப்ரொமோஷன் சார்பாக ஆரம்பிச்சிருக்கோம். இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க அடுத்த லெவலான அகில இந்திய அளவில் மேட்ச் இது. இதுக்கு அடுத்த லெவலான பாக்ஸர்களை வந்து நாங்கள் எப்படி கூப்பிட்டு வர போகிறோம்னா, வெளிநாடுகள்லேருந்து நிறைய பாக்ஸர்கள் லைக் மலேசியா, இந்தோனேஷியா, டான்சேனியா அந்த மாதிரி ஊர்லேருந்து நிறைய நாட்டிலேருந்து நிறைய பாக்ஸர்ஸை வர வைக்க போகிறோம். ஸோ அது மூலயமா தமிழ்நாட்டு வீரர்களோட திறமையை நம்ம வெளிநாட்டுக்கு தெரியப்படுத்துவோம். அது மட்டும்தான் எங்களோட நோக்கம். எங்களுக்கான ஆதரவையும் நீங்கள் வந்து தெரிவிக்கணும்னு எங்களோட முகமது அலி பாக்ஸிங் ப்ரொமோஷன் மூலயமா ரஜினிகாந்த் பொதுச் செயலாளர் நான் உங்களை கேட்டுக்கிறேன். நன்றி.
இதில் எவ்வளோ பேர் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க? எங்கேருந்துலாம் வர போகிறாங்க?
அது டீட்டெயில் தனித்தனியாக கொடுக்கணும். ஏன்னா நிறைய ஊர்,
இல்லை, டோட்டலாக சொல்லுங்கள். டோட்டலாக வந்து எந்தெந்த ஸ்டேட்டில் வர போகிறாங்க? நீங்கள் ஆக்சுவலாக நேஷனல் மேட்ச்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
எந்த ஸ்டேட்லேருந்து வர போகிறாங்க? எவ்வளோ பேர் வர போகிறாங்க?
ஒரு அஞ்சு ஸ்டேட்லேருந்து வர போகிறாங்க.
ஆ.
ஸோ அதை சொல்லிக்கலாம்.
பேர் சொல்லுங்க, பேர்.
அப்படியா?
ஸ்டேட் நேமே சொல்லுவா. ஓகே, இப்போ இந்த நம்மளோட மேட்ச்சு அகில இந்திய மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஹரியானா, டெல்லி, ராஜஸ்தான், கேரளா, ஆந்திரா, அப்புறம் மணிப்பூர், இந்த மாதிரி ஊர்லேருந்துலாம் நிறைய பாக்ஸர்ஸ் வரப்போகிறாங்க. அவங்க கூட நம்ம தமிழர்கள்லாம் மோத போகிறாங்க. இதனால் தமிழர்களோட தரவரிசை பட்டியலில் தரவரிசை பட்டியலில் இணைய போகிறாங்க அப்படின்றத நான் மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன்.
எவ்வளோ பேர் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
இந்த மேட்ச் ஆல்ரெடி செலக்டட் மேட்ச் தான் இது.
ம்
இதில் வந்து கோ ஒரு பதினாறு வெயிட் இருக்குது மொத்தம்.
ம்
அதில் ஒரு பத்து பாக்ஸஸ் தான் வந்து இப்போ நம்ம வந்து செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த பத்து தமிழ்நாடு பாக்ஸஸோட வெளி வெளி மாநில பாக்ஸர்கள் வந்து கலந்துக்க போகிறாங்க. ஸோ இதன் மூலயமா அவங்களோட தரவரிசை மேலே போவோம். இதனால் அவங்க அகில இந்திய லெவலில் பெரிய பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம உருவாக்கி தரோம்.
என்ன கேட்டகிரி? வெயிட் வெயிட் கேட்டகரி தான் வரும். எத்தனை கேட்டகரி?
பதினாறு வெயிட் கேட்டகரி இருக்குது.
ம் ஆ.
அந்த பதினாறு வெயிட் கேட்டகரிலையும் ஒவ்வொரு பிளேயர் தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். அந்த பிளேயர்களோட வீரத்தை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும், இந்தியா ஃபுல்லாக தெரியப்படுத்தணுன்றது தான் எங்களோட நோக்கம்.